அந்த சாலை வழியாக போன பொதுமக்கள் அனைவரும் சந்தோஷமாக அந்த காட்சியை பார்த்து கொண்டே போனார்கள். அந்த இரவு நேரத்தில் சாலை ஓரத்தில் ஒரு பனிரெண்டு வயது சிறுவனை நிற்க வைத்து ஒரு காவல்துறை அதிகாரி மணிக்கணக்காக ஏதேதோ கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த சிறுவனும் சளைக்காமல் பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். சில சமயங்களில் அந்த சிறுவன் ஏதோ கேட்க அந்த போலீஸ் அதிகாரிக்கு அவனுக்கு பொறுமையுடன் பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். புன்னகையுடன் இதை பார்த்து கொண்டு போன பொதுமக்களில் சிலர் தங்கள் மொபைலில் இதை படமாகவும் எடுத்தார்கள். அப்படி எடுத்த ஒரு படத்தால் தான் இந்த உலகத்துக்கு விசித்திரமான விஷயம் ஒன்று வெளிவந்து வந்தது. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர், இங்கே தான் நடந்து கொண்டிருக்கிறது அந்த நல்ல காரியம். ஆம், இந்தூர் காவல் நிலையத்தில் உள்ள ஒரு காவல்துறை அதிகாரி தான் அந்த பகுதியில் உள்ள ஏழை மாணவன் ஒருவனுக்கு இலவசமாக டியூஷன் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். தினமும் தெரு ஓரத்தில் நின்று, நிஜமாகவா ஜான்? ஆமாம். அந்த காவல்துறை அதிகாரியின் பெயர் வினோத். அந்த பன்னெண்டு வயது மாணவன் பெயர் ராஜு. எப்படி ஆரம்பமானது இந்த டியூஷன்? ஒரு ஊரடங்கு மாலையில் காவல்துறை அதிகாரி வினோத் வழக்கமான ரோந்து பணியில் இருக்கும்போதுதான் தற்செயலாக அந்த பையனை பார்த்தார். சாலை ஓரத்தில் சோகமான முகத்தோடு நின்று போலீஸ்காரர்களை பார்த்து கொண்டிருந்தான் ராஜு. அவனை அருகே அழைத்தார் வினோத். யார் தம்பி நீ? ராஜு தன் கதையை சொன்னான். அப்பா ரோட்டோரம் டிஃபன் கடை வைத்திருந்தாராம். ஊரடங்கால் கடை மூடப்பட்டு விட்டது. மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பம். ஆனாலும் இந்த சிறுவனுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகம். எதிர்காலத்தில் என்ன ஆக விரும்புகிறாய் ராஜு? உங்களைப் போல போலீஸ் ஆக. வினோத்துக்கு ஆச்சரியம். போலீஸாக ஆசையா? ஆமாம் சார். ஊரே அடங்கி ஒடுங்கி கிடக்கும் இந்த நேரத்திலும் நீங்கள் எல்லாரும் எவ்வளவு உற்சாகமாக வேலை செய்கிறீர்கள். எனக்கும் இதை போல சேவை செய்ய ஆசை. Very good. ஆனால் ஸ்கூல் எல்லாம் எப்போது திறக்கும் என தெரியல சார். ஏதாவது டியூஷனுக்கு போகலாமே தம்பி. இல்லை சார், அதற்கு ஃபீஸ். ஓ, கொஞ்ச நேரம் யோசித்தார் வினோத். ஒன்று செய்யலாம். என்ன சார்? நாளை இதே நேரம் இரவு எட்டு மணிக்கு இந்த இடத்திற்கு வந்துவிடு. அடுத்த நாளிலிருந்து ஆரம்பமானது அந்த இலவச டியூஷன். டியூட்டியை முடித்துவிட்டு வரும் வினோத் தினமும் அந்த பையனுக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பித்தார். டியூஷனுக்கான இடம் காவல் நிலையத்திற்கு அந்த பையனை அழைத்துச் செல்ல அவர் விரும்பவில்லை. எனவே அவர் வசம் போலீஸ் ஜீப் இருந்ததால் ஏதாவது ஒரு தெருவிளக்கின் அடியில் அதை நிறுத்தி வைத்துவிட்டு ஜீப் பன்னெட்டிலேயே வைத்து பாடம் நடத்துவார் வினோத். ஜீப் இல்லை என்றால் அதாவது ஏதாவது ஒரு ஏடிஎம் வாசலில் அல்லது தெருவில் எங்கே வெளிச்சம் இருக்கிறதோ அங்கேதான் டியூஷன் சென்டர். சந்தோஷமாக படித்து கொண்டிருக்கிறான் ராஜு. அதைவிட சந்தோஷமாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார் வினோத். மீடியாக்காரர்கள், காவல்துறை அதிகாரிகள் வினோத்திடம் கேட்டார்கள், எப்படி சார் இருக்கிறது இந்த டியூஷன், புது டியூஷன் அனுபவம்? சித்தார்த் வினோத் ஏற்கனவே இதற்கு முன் அவர் பணிபுரிந்த ஊர்களில் எல்லாம் இதே போல பலருக்கும் டியூஷன் எடுத்திருக்கிறாராம். அவரிடம் படித்த சில மாணவர்கள் இப்போது காவல்துறையிலும் பணிக்கு சேர்ந்திருக்கிறார்களாம். மகிழ்ச்சி. நிச்சயமாக காவல்துறைக்கு பெருமை சேர்க்கும் ஒரு மனிதர் இந்த வினோத். காக்கி சட்டை என்றாலே கடும் கடுமை என்று சிலர் நினைக்க வைக்கிறார்கள். ஆனால் கடவுள் சிலர் கூட வேலைகளிலும் காக்கி சட்டை அணிந்து வரலாம்.
என வினோத் போல இருக்கும் சிலர் நினைக்க வைக்கின்றார்கள். கடவுளுக்கு சமமான வினோத்தை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிச்சு? உண்மையிலுமே இப்படி ஒரு அற்புதமான மனிதர் இருப்பாரா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து நம்புற மாதிரியே வந்து தோணல. பட் இது வந்து ரியலாகவே நடந்த ஒரு விஷயம் மத்திய பிரதேசத்தில். ஸோ இதே மாதிரி வந்து நம்ம தமிழக காவல்துறையிலும் ஒரு சிலர் அதிகாரிகள் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கும் நம்மளோட பாராட்டை தெரிவிச்சே ஆகணும். நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.